Sir sir.
யாரு? யாருப்பா?
வேம்பு.
யார் பாடி?
நம்பர் 33ஆம் நம்பர் வீடு தானே சார்?
நம்பர் 33 தான் வேம்பு சாஸ்திரிகள். நான் தான்.
உங்களுக்கு மளிகை சாமான்லாம் வந்துருக்கு சார்.
மளிகை? நான் எதுக்கும் எந்த கடைக்கும் லிஸ்ட் ஒன்றும் கொடுக்கலையே.
அதெல்லாம் தெரியாது சார். ஒருத்தர் லிஸ்ட்டு கொண்டாந்து குத்தி இதெல்லாம் உங்கள் வீட்டில் வைக்க சொன்னார், வச்சிட்டேன். செக் பண்ணிக்க சார்.
இந்த இடத்துல வந்து யார் இது?
யாரும் தெரியாது சார். பார்த்துக்க சார், நான் வரேன்.
யாரா இருக்கும்?
என்னன்னா அது? ஒரு மாசத்துக்கு வேண்டிய மளிகை சாமான்லாம் அமுச்சு வச்சிருக்கா. யார் அமுச்சு வச்சிருப்பா?
யாருக்கு தெரியும்? ஒரு பையன் வட வடன்னு அங்கேருந்து வந்தா கடகடன்னு வச்சுட்டு போயிட்டே இருக்காண்டி.
டேய், வேற யாருக்கான்னு இருக்க போறது, உனக்கு தான் அமிச்சாலான்னு கேட்டியா?
கேட்டேனே, பேர் என்னன்னு கேட்டா வேம்பு சாஸ்திரிகள்னு.
ஆ
ஆ 33 ஆமான்னு இந்த அங்கன்னு கொடுத்துட்டு போயிட்டேன்.
டேய், இத பேசாம மளிகை கடையில கொடுத்துட்டு வந்துடுறா.
என்னக்கா எந்த மளிகை கடையில கொடுக்குறது? கடை பேரை சொல்ல, தெரு பேரை சொல்ல, இந்த வெயில்ல எங்க போய் கடையை தேடுறது?
சரிண்ணா, இப்ப என்ன பண்றது? யார் அமுச்சு வச்சிருப்பான்னு தெரியலையே.
சுப்பு, நான் நினைக்கிறேன் நமக்கெல்லாம் தெரியாம யாரோ இதை சீக்கிரட்டா அனுப்பிச்சு வச்சிருக்கா போல் இருக்கு.
என்ன, ஒருவேளை நம்ம ஜெயந்தி தான் நம்ம நிலைமைய பார்த்து நினைச்சிட்டு அமுச்சு வச்சிருப்பாளோ?
நம்ம ஜெயந்தி நம்ம அதுக்கு இந்த மளிகை சாமான்லாம் அனுப்பிச்சு வச்சிருக்கான்னு நினைக்கிறேன். நீ ஏண்டி அவளுக்கு எதிரி அவ்வளவு கரிசனம்? நோக்கு வேணா அவன் மேல ஆசை இருக்கலாம், அவளுக்கு நம்ம மேல கரிசனமே கிடையாது. நீ
அது மனச உறுத்தி இருக்கும், அதான் இதெல்லாம் அமுச்சு வச்சிருக்காளோ என்னவோ.
நிச்சயமா சொல்ல முடியாதா இருக்கலாம், இருந்தாலும் இருக்கலாம் அக்கா. சரி, இப்ப என்ன சொல்றேன்? இதை நான் எடுத்து உபயோகப்படுத்தட்டுமா வேண்டாமா?
மகா சங்கல்பம் இப்ப சத்திக்கு உள்ளவை.
டேய், நேக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
மாசா மாசம் இதே மாதிரி வருமாடா? ம்
அனுப்பிச்சவன தான் கேட்கணும்.
என்ன உங்க அக்காக்கு ஆசையை பார்த்தேளோன்னு?
என்னடி?
ம்.
துரதிருஷ்டவசமா என் மாப்பிள்ள அப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு மாட்டின்ட்டார்.
விதி வசோம்பா பெரியவா, அந்த மாதிரி இருக்கு.
அவர் செஞ்ச தப்ப பத்தி இனிமே விமர்சனம் பண்ணி என்ன ஆக போறது சொல்லு. அதனால எப்படியாவது அவரை வெளியே கொண்டு வர முயற்சியில என்னோட சம்மந்தி இறங்கியிருக்கார். நீ தற்சமயம் உன்னோட சீனியர்ட்ட இருந்து விலகி வந்துட்டியாமே, என்கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார்.
பட் அதுக்கு நீ தேர்ந்தெடுத்த காரணத்தை அவர் ரொம்ப நல்லா புரிஞ்சுட்டு இருக்கார். அதை நானும் மதிக்கிறேன். வக்கீல் அனந்தராமன் உன் அப்பா முகத்தை பார்த்து பேசுறதுக்கே ரொம்ப கூச்சப்படுறாரா? ஏன்னா உங்க அப்பா தான் வக்கீல் அனந்தராமன்ட்ட உன்னை ஜூனியரை சேர்த்து விட்டாரா?
அவர் சங்கடப்படுறாருங்கிறதுக்காக என்னால அவர்கிட்ட தொடர்ந்து வேலை பண்ண முடியாது சார். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு தப்பான ஆளை டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்கார். அது மட்டும் இல்ல, ரமேஷ் கேஸுக்கு ஆஜரானதுனால நாதன் சாரும் அவரை கம்பெனி லாயர் பொறுப்புல இருந்து நீக்கிட்டார்.
நீ சொல்றது எல்லாம் சரிம்மா. நான் ஒண்ணு கேட்கிறேன், உள்ள இருக்கிறவா எல்லாருமே நிஜமாவே குற்றவாளிகள் தானா, இல்ல வெளியில இருக்கிறவா எல்லாருமே ஒழுக்கமானவா தானா? நிஜமா இல்லம்மா. இப்ப எல்லாத்தையுமே காசு கொடுத்து வாங்க வேண்டியதா போயிடுத்து, சட்டம் உட்பட.
இந்த காம்ப்ரமைஸ்ல எனக்கு உடன்பாடு இல்ல. அவர் எப்படியும் எங்க அப்பாட்ட தன் பேரை கெடுத்துட்டார். இப்போ நான் மறுபடியும் போய் அவர்கிட்ட ஜாயின் பண்றதுனால அந்த அவ பேர் எப்படியும் மாற போறது இல்ல. இதுக்காக அவர் உங்களை தூது விட்டுருக்க வேண்டியதும் இல்ல. என்னை மன்னிச்சிருங்க சார், தப்பா எடுத்துக்காதீங்க. உங்க மாப்பிள்ளை சீக்கிரம் ரிலீஸ் ஆகி வரத்துக்கு என்னோட வாழ்த்துக்கள். அதுக்கு மேல என்னால எதுவும் பண்ண முடியாது.
ஹமாம் சோப் வழங்கும் சோவின் எங்கே பிராமணன்ஸ். சோவின் எங்கே பிராமணன்ஸ்.
வசுமாமியாத்துக்கு போயிருந்தேன்.
என்ன பேசினா, என்ன சொன்னாவா உங்ககிட்ட? என்ன தேடின்னு இருக்க? தமிழ் பேப்பரையா?
ஆமா.
இன்னைக்கு காத்தால வந்தது அதுவா?
ஆமா.
இந்த சப்ளிமெண்டோட எல்லாம் வந்தது அதுவா?
ஐயோ ஆமா மன்னி, இப்ப என்ன இதுக்கு?
அததான் கிழிச்சு போட்டுட்டு உட்கார்ந்து இருக்கோம்.
பேப்பரை கிழிச்சு அதை காலுக்கடியில போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறதே தப்பு. அதுலயும்
என்ன பண்ற நீ?
யார் இது?
டெண்டுல்கர்.
என்ன சாதனை பண்ணிருக்காரு?
200 அடிச்சார்.
சாதாரணமான சாதனையா?
இல்ல.
இந்தியாவுல கிரிக்கெட் ரிலிஜன் காடு யாரு? ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு தடவை பேப்பர்லாம் இப்படி போட்டு உட்காரப்படாது.
இந்தாம்மா கீரை.
கீரையா? கொண்டா. எவ்வளோ?
ஒரு கட்டு 10 ரூபா.
ஏன் 8 ரூபாய் சொல்லி வாங்க கூடாதா?
2 ரூபாய் அவளுக்கு வாங்கிக்கோ.
சரி, அப்புறம் என்னமோ சொல்லிட்டு இருந்தியே.
அதான் வசுமாமியாத்துக்கு போனேன்ல, அதை சொல்லிட்டு இருந்தேன்.
வசுமாமிய உனக்கு பிடிச்சிருக்கா?
Sort of.
அது என்னது சார்ட் ஆஃப்?
ஓரளவுக்குன்னு அர்த்தம்.
ஆமாண்டா பிச்சுமணி.
அப்போ நேக்கும் ஐக்கியூ இருக்குன்னு சொல்ல வர.
Sort of.
சரிம்மா, பிரியா என்ன சொன்னா?
She is all in praise of Ashok. Ashok எப்படி சொல்றது, அவன் ஒரு பிராமணிக்கல் ஐகான்ங்கிறத ப்ரொஜெக்ட் பண்றதே அவ ஒரு பாஸ்ட் டைமாவே வச்சுட்டு இருக்கா.
ஹலோ ஹலோ, அவ்வளோ புகழ்ச்சிக்கும் பாராட்டுக்கும் அசோக் நிச்சயமா தகுதியானவன் தான்.
மேபி.
அப்போ நோக்கு மேட்சா இருப்பான்னு பிரியா சொன்னாளா?
Please, that is a stupid question.
Kadambari, அசோக்க நேர்ல பார்க்காம அவன் கிட்ட பழகாம நீ ஏன் எப்படி இப்படி ஒரு முடிவுக்கு வர முடியும்?
நீ விக்ரம் சேத்தோட award winning novel the suitable boy படிச்சிருக்கியா?
இது ஏதோ பேச்ச மாத்திர மாதிரி தெரியறது. இங்க பாரு, அது எவ்வளவு பெரிய புக்கு, அதை படிச்சு முடிக்கிறதுக்குள்ளார எனக்கு பாதி வயசாயிடும்.
அதுல ஹீரோவோட அம்மா அந்த ஹீரோக்காக ஒரு பொண்ணை தேடுவா தேடுவா தேடுவா, அப்படி தேடுவா.
தேடதான் தேடணும், அது என்ன தப்பு? பையன் எங்க பிறந்திருப்பானோ அதை தேடித்தான் கண்டுபிடிக்கணும்.
பையன் எங்க பிறந்திருப்பானோ? ஏன் சார் பகுத்தறிவில் இதெல்லாம் தெரியாதா? எங்க பிறந்திருப்பானோன்றீங்க? சரி பரவாயில்ல, தேடணுன்றீங்களா? இதை பத்தி மகா சுவாமிகள் ஒன்று எழுதியிருக்காரு, ஒரு கதை ஒன்று. உதாரணத்துக்கு ரொம்ப தேடுறது எப்படி ஒரு இதுவாக இருக்குன்னு. ஒரு பெரிய பணக்காரன், அவன் பொண்ணு கல்யாண வயசு, ஒரு கொஞ்சம் தூரத்து உறவுல ஒரு பையனை பார்த்துருக்காங்க, டீசென்ட் ஃபெலோ. இவன் நான் அவனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு. எனக்கு இந்த ஊர்லேயே இந்த நாட்டிலேயே பெரிய ஆள் யாரோ அவன் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். இந்த மாதிரிலாம் சாதாரண ஆசாமியெல்லாம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா இல்லை. மிகப்பெரிய ஆள், பவர்ஃபுல், எல்லாரும் அவனை கண்டா பயப்படுற லெவலுக்கு இருக்கணும், வணங்குற லெவலுக்கு, அந்த மாதிரி ஆளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு. சரி என்ன பண்றது, பேரண்ட்ஸ் ஒன்றும் பண்ண முடியல. இவன் ஒரு நாள் பார்க்குறான், ராஜா பல்லக்கில் ஊர்வலம் போயிட்டு இருக்கான். ஒரே வாத்தியங்கள், அந்த சேனை பரிவாரம், அது இது எல்லாரும் மரியாதை. அதை பார்க்குறான், ஆஹா இதுலயே பெரிய ஆள் ராஜா தான், நம்ம ராஜாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு டிசைட் பண்றான். அந்த ராஜா பல்லக்கு பின்னாலேயே போறான். சரி பார்த்து பேசிடணும். அவன் என்ன பண்றான், எதிர ஒரு சாமியார் வர்றார். கப்புன்னு பல்லக்கை நிறுத்த சொல்லி இறங்கி அவர் காலில் பண்ணிக்கணும். இந்த இவ்வளோ பெரிய ராஜா அவனே வழங்குற அளவுக்கு இருக்காருன்னா இந்த சாமியார் தான் நமக்கு கல்யாணம் அப்படின்னு ராஜா விட்டு இந்த சாமியார் பின்னால் போறான் பண்ணிக்கணும். இந்த இவ்வளோ பெரிய ராஜா அவனே வழங்குற அளவுக்கு இருக்காருன்னா இந்த சாமியார் தான் நமக்கு கல்யாணம் அப்படின்னு ராஜா விட்டு இந்த சாமியார் பின்னால் போறான். அவர் எப்படி போயிட்டு இருக்காரு, டைம் பார்த்துட்டு இருக்கா பேசுறதுக்கு போயிட்டு இருக்காரு. அங்க ஒரு பிள்ளையார் இருக்குது, அவர் அரச மரத்தடியில பிள்ளையார் இருக்குது நம்ம அப்படின்னு சாமியார் விட்டுறா, பிள்ளையார்கிட்ட நிற்கிறா. இது என்னடா இவ்வளோ பெரிய சமாச்சாரமா இருக்குது. அப்போ அங்க ஒரு நாய் வருது, இந்த பிள்ளையார் மேல அசிங்கம் பண்ணிடுறது.
இது வந்து என்னடா இது, பிள்ளையார் அவ்வளோ நினைச்சோம், அதை அலட்சியமா பண்ணி இந்த நாய்ப்பாட்டி அசிங்கம் பண்ணிட்டு போயிட்டே இருக்குது நம்ம அப்படின்னு சாமியார் விட்டுற பிள்ளையார்கிட்ட நிற்கிறான். இது என்னடா இவ்வளோ பெரிய சமாச்சாரமா இருக்குது. அப்போ அங்கே ஒரு நாய் வருது, இந்த பிள்ளையார் மேலே அசிங்கம் பண்ணிடுறது. இது வந்து என்னடா இது, பிள்ளையார் அவ்வளோ நினைச்சோம், அதை அலட்சியமா பண்ணி இந்த நாய்ப்பாட்டி அசிங்கம் பண்ணிட்டு போயிட்டே இருக்குது. அப்போ அங்கே ஒரு சின்ன பையன் வரான். ஒரு பையன் இந்த நாய் மேலே விட்டான் ஒரு கல்லை, வேக வேக வேகன்னு கத்திட்டு ஓடுறது. ஆஹா, ராஜாவே மரியாதை கொடுக்குற சாமியார், அந்த சாமியாரே வணங்குற பிள்ளையார், அந்த பிள்ளையாரையே அலட்சியமா நினைக்கிற நாய், அந்த நாயையே அடிச்சு துரத்துற அளவுக்கு இவன் இருக்கான்னா இவன் தாண்டா நமக்கு ஆளு அப்படின்னு அவங்ககிட்ட பேச போறான். அப்போ தோறான், ஏய் என்னடா இது மாதிரி நாய் மேலே கல்லால் அடிக்கிற, என்ன வேலை இதெல்லாம், போடா இங்கேருந்து அவனுக்கு ஒன்று வைக்கிறான். அவன் இல்லை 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 மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோன்ட்டு ஓடி போய்ட்றான். அந்த நாயையே அடிச்சு துரத்துற அளவுக்கு இவன் இருக்கான்னா இவன் தாண்டா நமக்கு ஆளு அப்படின்னு அவங்ககிட்ட பேச போறான். அப்போ தோறான், ஏய் என்னடா இது மாதிரி நாய் மேலே கல்லால் அடிக்கிற, என்ன வேலை இதெல்லாம், போடா இங்கேருந்து அவனுக்கு ஒன்று வைக்கிறான். அவன் இல்லை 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 மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோன்ட்டு ஓடி போய்ட்றான். அதாவது இவ தேடி தேடி அலைஞ்சு கண்டுபிடிச்சது இவ ஏற்கனவே பார்த்து வச்சுக்கிறது தான். இதுல ஒரு தத்துவம் இருக்கு. அதாவது இவ தேடி தேடி அலைஞ்சு கண்டுபிடிச்சது இவ ஏற்கனவே பார்த்து வச்சுக்கிறது தான். இதுல ஒரு தத்துவம் இருக்கு. பண்றாரு இப்படி. ஸோ தேடுவா தேடுவார்னா அது சில சமயத்தில் அனாவசியமான முயற்சியாகவும் இருக்கலாம்.
என் அக்கா என் கோ ஏதோ ஒரு அசோக்க வலுக்கட்டாயமா என் தலையில கட்ட பாக்குறேன்.
பண்றாரு இப்படி. ஸோ தேடுவா தேடுவார்னா அது சில சமயத்தில் அனாவசியமான முயற்சியாகவும் இருக்கலாம்.
என் அக்கா என் கோ ஏதோ ஒரு அசோக்க வலுக்கட்டாயமா என் தலையில கட்ட பாக்குறேன்.
ஓகே ஓகே, பிளஸ் மைனஸ் கணக்கு போட்டு பாப்போமா?
பார்க்கலாமே. Boeing 707 latest engine, 500 seater, supersonic speed. ஆனா விங்ஸ் மட்டும் கிடையாது. அந்த மாதிரி கணக்கா?
காதம்.